Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஜெஃப்ரியோட வெளியேற்றம் இந்த வாரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பிசிக்கல் டாஸ்க்ல ரொம்பவே ரூடா நடந்துக்கிறான். லோக்கல் ரவுடி மாதிரி யாருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடுறான். அவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்கி இது நாள் வரைய உள்ள வச்சிருந்தாரு. ஆனா என்ன, வேற வழியே கிடையாது, இந்த வாரம் வெளியே அனுப்பி தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில ஜெஃப்ரியை வெளியே அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரியே விஷால் திருந்தவே மாட்டாங்க. ஒருத்தி போனா இன்னொருத்தி அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கிறான். ஆள் தான் மாறுதே தவிர டைலாக் எல்லாம் ஒன்னாதான் இருக்குது. அதே நேரத்துல எதுக்காகடா இப்படி கத்துறீங்க, உண்மையான ஆடியன்ஸா இல்லைன்னா 500 ரூபாய்க்காக கூவுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது. யாரு எழுந்து நின்னாலும் கடந்து கூவிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது லாஜிக்கோட கை தட்டுங்க, இல்லைன்னா கத்துங்க, பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் வீக்கெண்ட் எபிசோட் போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்த உடனே வரப்போற புத்தாண்டுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்றாரு. அதுக்கப்புறமா சில பல அட்வைஸும் கொடுக்குறாரு. அடுத்ததை என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் விளையாடுறத வச்சு அவங்க மேல நமக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஆனா இந்த வாரம் அவங்களோட குடும்பத்தினர்கள் எல்லாருமே வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவங்க குழந்தையாவே மாறினாங்க. அந்த நேரங்கள்ல அவங்கள பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. அவங்க மேல இருக்கிற ஒப்பீனியனும் மாறி இருக்குது. அதாவது இந்த வாரம் நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு படத்தோட கிளைமேக்ஸ் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அன்பா பாசமா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நிகழ்வுக்குள்ள போறாரு. வெள்ளிக்கிழமை நிகழ்வுல பொறுத்தளவுல இந்த மன்மத ராசா விஷால பொறுத்தளவுல அன்ஷிதாட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது நான் இந்த வாரம் வெளியே போனேன் அப்படின்னாலும் என்ன நீ மறந்துடக்கூடாது, என்னை பொறுத்தளவுல எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், வெளியே போனாலும் என்ன மறந்துடாத, என்னை எப்படியாவது கான்டாக்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடா தர்ஷிகா போற வாரம் தர்ஷிகா கிட்டையும் இதே தான்டா சொன்ன, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளியே போனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடரலாம் அப்படிங்கறதெல்லாம் சொன்னியடா, இப்போ அன்ஷிதாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா வந்து அருண்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. காதுக்குள்ள குசு குசுக்குறாங்க. அதாவது விஷாலுக்கு என் மேல ஏதாவது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கேக்குறாங்க. உடனே அருண் வந்து அப்படி எதுவும் எனக்கு தெரியாதே, உண்மையாவே அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதே நேரத்துல அன்ஷிதாட்ட கேக்குறாரு, உனக்கு ஏதாவது விஷால் மேல இருக்குதாமா அப்படிமே கேக்குறாரு. உடனே அன்ஷிதாவும் ஆமா எனக்கும் விஷால் மேல ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிமே சொல்றாங்க. உடனே அருண் வந்து உண்மையாவே அப்படி ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா என்ன பொறுத்தளவு நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிமே சொல்றாரு. லே என்னடா இந்த வாரம் முழுக்க முழுக்க காதல் கண்டென்டா கொடுத்தா எப்படிரா? சும்மாவே வெளியே போன தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷால கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா. அவனாலதான் என்னோட கேம் போச்சு, அவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, நம்ப வச்சு ஏமாத்துவான் அப்படிங்கிற மாதிரி விஷால கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவா வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, விஷால பொறுத்தளவுல என்ன பண்ணிட்டான், என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி அவனே சொல்லிக்கிறான். மத்தபடி Bigg Boss வீட்டுக்குள்ள என்டர்டெயின் பண்ண மாதிரி நமக்கு இப்போ தெரியல. அவனை பொறுத்தளவுல என்டர்டெயின் அப்படின்னா அடுத்தவங்கள கேலி கிண்டல் பண்றது, புரணி பேசுறது, பெண்கள் கிட்ட சுத்துறது, இதை தான் விஷால் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல விஷாலுக்கு நிறையவே மாமா வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது பணப்பெட்டியை கூட விஷால் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள விடுதலை பாகம் 2 போட்டு காட்ட போறோம்ப்பா, எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. எல்லாருமே உட்கார்ந்து விடுதலை பாகம் 2 படத்தையும் பாக்குறாங்க. அடுத்ததா விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அவரை பொறுத்தளவுல வந்த உடனேயே எல்லா வாரமும் உள்ள ஏதாவது பிரச்சனைகள் நடந்திருக்கும், அதை பத்தி நம்ம விசாரிப்போம். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல என்னோட படத்தை பார்த்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசி அவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கறத கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது அவரோட படத்தை அவரே ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கிட்ட போறாரு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல வந்த உடனேயே வணக்கம் தோழர் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதாவது விடுதலை பாகம் 2ல ஒரு கம்யூனிஸ்டா விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு, அதனால அப்படி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம படம் ஆஹோ ஓஹோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே மாத்தி மாத்தி புகழ்றாங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமாரனை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துக்கு ஏத்த படம், நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளோட தலைவர்கள் பத்தியும் நமக்காக போராடினவங்களை பத்தியும் இடதுசாரிகளை பத்தியும் ஒரு புரிதலை உண்டாக்குற மாதிரி கதை அம்சம் சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. உடனே விஜய் சேதுபதியுமே ஆமா, நமக்காக போராடினவங்க யாரு, நமக்கான தலைவர்கள் யாரு அப்படிங்கறத நம்ம தான் இந்த சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டணும், நம்ம தான் நம்மளோட வரலாறை எழுதணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு உருட்டு உருட்டுறாரு. சரிங்க, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, அது அவரோட பிரச்சனை. அவர் ஒரு படத்துல நடிச்சிருக்காரு, அந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த இடத்த விஜய் சேதுபதி பயன்படுத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் கிட்ட உங்களோட குடும்பத்தினர் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது நீங்களும் ஒரு குழந்தையாவே மாறின மாதிரி இருந்துச்சு, உங்க மேல இதுவரையா இருந்த கருத்துக்களே மாறிடுச்சு, நீங்க அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்களோட உறவினர்கள் வரும்போது அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இதுல தீபக் அண்ணா வந்து அவரோட ஃபேமிலியை ரொம்பவே பெருமையா பேசுறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியுமே உங்களோட பையன் ரொம்பவே மெச்சூரிட்டியா நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கிறாரு. அதே மாதிரியே ரயானுமே எங்க அம்மாவையும் எங்க அக்கா குழந்தைகளையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், என்னை பொறுத்தளவுல நான் ஒரு கல் நெஞ்சக்காரன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள இது நாள் வரையா என்னோட குடும்பத்தை பத்தி நான் யோசிச்சது கூட கிடையாது, இருந்தாலும் எங்க அம்மாவை பார்த்த உடனே நான் கலங்கிட்டேன். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா சொன்ன கருத்துக்களை நான் ஏத்துக்கிட்டு கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க அம்மா வேற என்ன சொன்னாங்க, இல்ல நீ கேம் விளையாட போயிருக்க, சௌந்தர்யாவுக்கு கால் அமுக்கி விடுறதுக்கு போகல, சௌந்தர்யா காலடியில உட்கார்ந்து அவ காலுக்கு மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரயான் வந்து சௌந்தர்யாவுக்கு மசாஜ் பண்றதை நிப்பாட்டி இருக்காரு. அதை இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததா மஞ்சரியை பொறுத்தளவுல என்னோட அம்மா இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு, என்னோட வாழ்க்கையோட சாதனையா நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னோட பையன் ஒரு வார்த்தை சொன்னதை என்னால மறக்கவே முடியாது. அதாவது ஏஞ்சல் டெவில் டாஸ்க்ல எல்லாருமே நீங்க வந்து ஒரு ரியல் டெவில் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என் பையன் அதை பார்த்து என்னை பத்தி எதுவும் தப்பா நினைச்சு போனா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். அதையே அவங்கிட்ட கேட்டேன். அந்த இடத்துல அவன் வந்து நான்லாம் உன்னை பார்த்து பயப்படல, ஏன்னா நீ என்னோட அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னான், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அம்மா எப்படி இருந்தாலும் பிள்ளைகளுக்கு அம்மா தான் ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கு ஒரு கதையும் சொன்னாரு, ரொம்பவே அழகா சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் அம்மாவை பத்தியும் பேசுறாரு. அதாவது முத்துக்குமரனோட அம்மா பேசுனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது, அதை எப்படியாவது அறிவா வளர்க்கணும்னு அவங்க நினைச்சாங்கல்ல, அதே ஒரு விஷயத்தை எங்க அம்மாவும் நினைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரனை பெருமைப்படுத்தின மாதிரி பேசினாரு. அதே மாதிரியே பவித்ரா எழுந்து பேசுறாங்க, நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது பவித்ரா உங்களோட ஃப்ரெண்டு வந்திருக்கும் போது அதுதான் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அதுதான் நான் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களால வளரவே முடியாது, நீங்களே உங்களை ஒரு பவுண்டரிக்குள்ள வச்சுக்கிற மாதிரி ஆயிரும், அதனால அதுல இருந்து முதல்ல வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா ஜெஃப்ரிங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எங்க அம்மாவை பார்க்கும்போது எனக்கு அடையாளமே தெரியல அப்படின்னு சொல்றான். இல்லை, நீ வெளியே இருக்கிற வரைக்கும் அம்மா அப்பாவை மதிக்கல அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்க, அதே நேரத்துல அம்மாவோட மூஞ்சி எப்படிடா மறந்து போகும், ஏன்டா இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்க அம்மா பேசுறது ரொம்பவே கருத்தாவும் அழகாவும் இருந்துச்சு. வெளியே போனதுக்கு அப்புறமா கூட உங்க அம்மா சொல்றத கேட்டு நடந்துக்க, உன்னோட வாழ்க்கை அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கறாரு. அடுத்ததா ஜாக்லின்ங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நானும் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், ரொம்பவே கதகதப்பா இருந்துச்சு. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் பல வேலைகள் பண்ணிருக்கேன், அது என்னோட குடும்பத்தை பாதிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னதுக்கு அப்புறமா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல செமையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பலருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஜாக்லின் மட்டும் தான் நேர்மையா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எங்கடா நேர்மையா இருக்குது? வந்த முதல் வாரத்துல இருந்து பொய், பித்தலாட்டம், பொரளி, துரோகம் அதை தான்டா பண்ணிக்கிட்டு இருக்குது. என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தான் காமெடியா இருக்குது. இருந்தாலும் பல தற்குறிகள் வந்து ஜாக்லின் மாஸ் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் ஜாக்லினுக்கே அந்த ஒரு பயம் இருக்குது, நம்ம பண்ற தில்லாலங்கடி வேலைகளை ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, நம்மள கழுவி ஊத்திருவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்துல தான் ஜாக்லின் உள்ள இருந்துகிட்டு இருக்காங்க. அது அவங்க கேட்ட கேள்வியில இருந்தே தெரிஞ்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா அருண் எழுந்து நின்னோடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்க அப்பா பேசுனது ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. உடனே அருணுமே நான் ரொம்பவே மிஸ் பண்ண குடும்பத்தை, அது மட்டும் இல்லாம கன்ஃபெஷன் ரூம்ல என்னோட குடும்பம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாங்க. அந்த நேரம் ரொம்பவே நான் பதறிட்டேன், எதுவும் ஆயிருச்சோ அப்படிங்கிற பயத்துல இருந்தேன். அதுக்கப்புறமா என்னோட குடும்பத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர்களோட கருத்தை சொல்றாரு. அதே மாதிரியே விஷாலுமே என்னோட அம்மா பாட்டி மட்டும்தான் முதல்ல வந்தாங்க, அதுக்கப்புறமா தான் எங்க அப்பா வந்தாரு. இருந்தாலும் அந்த இடத்துல நான் ரொம்பவே பதறி இருந்தேன். என்னோட போன் ரிங்டோனை பாட்டா வச்சதுக்கு அப்புறமா தான் என்னோட அப்பா வந்ததே ஃபீல் பண்ணேன். ரொம்பவே சந்தோஷமான தருணம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து விஷாலுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஃப்ரெண்டு நேகா பேசுனது ரொம்பவே நேர்மையா இருந்துச்சு. அவங்களோட நட்பை நீங்க எவ்வளவு மதிக்கிறீங்க அப்படிங்கறதையும் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அவங்க சொன்ன உடனே சௌந்தர்யா கிட்ட மன்னிப்பு கேட்டது எல்லாமே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், இவனுக்கெல்லாம் நீங்க செருப்படி கொடுத்துருக்கணும் சார். ஒரு பொண்ணை எதுக்காகடா இவ்வளவு கேவலமா பேசுற அப்படிங்கிற மாதிரி இந்த விஷால அந்த வாரமே நீங்க கழுவி ஊத்தி இருக்கணும். அவனோட பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக அதை பத்தி எந்த இடத்துலயுமே கேள்வி எழுப்பாம இந்த இடத்துல நேகாவுக்கு பாராட்டு சொல்றதெல்லாம் எந்த விதத்திலையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவேன். ஆமா தானங்க, விஷால் அவ்வளவு கேவலமா தானே சௌந்தர்யாவை பேசுனா. அந்த நேரம் அமைதியா இருந்த விஜய் சேதுபதி இந்த இடத்துல நேகாவை பாராட்டுறாரு. அடுத்ததா அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் சார். என்னோட வாழ்க்கையில என்னோட அம்மா அண்ணன் ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தது ரொம்பவே அழகான தருணம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அடுத்ததா முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்தளவுல அம்மா வந்த உடனே உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதாங்க. அதை பார்த்த உடனே எனக்கும் அழுக வந்துருச்சு. எங்க குடும்பத்தை பொறுத்தளவுல ஒன்னா குடும்பமா வாழ்ந்ததே கிடையாது. எங்க அம்மா தனியா இருப்பாங்க. குடும்பத்தை எப்படியாவது உயர்த்தணும் அப்படிங்கறதுக்காக எங்க அப்பா வேற இடத்துல வேலை பார்ப்பாங்க. நானுமே எப்படியாவது குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படிங்கறதுக்காக இவ்வளவு நாள் ஓடிட்டேன். இந்த Bigg Boss வீட்டுல நான் கத்துக்கிட்ட பாடம் ஒண்ணுதான், குடும்பத்தோட வாழணும் அப்படிங்கிறது மட்டும் இப்ப ஆசையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே பல பேரோட வாழ்க்கை இப்படிதாங்க இருக்குது. குடும்ப சூழலை மாத்தணும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு பணத்து பின்னாடி தான் ஓட வேண்டியிருக்குது. இதனால பல பேரோட வாழ்க்கை வாழாமையே முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா வந்து என்னோட மடியில படுத்துக்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே டச்சிங்கா இருந்துச்சு. 26 வருஷமா எங்க அம்மா மடியில படுத்ததே கிடையாது. நான் எந்த இடத்துலயோ சொன்னதை எங்க அம்மா ஞாபகம் வச்சு கேட்டு இந்த இடத்துல பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்னை உட்கார வச்சு என் முன்னாடி எங்க அம்மா உட்கார்ந்து என்னை பத்தி பேசுனது என்னோட குழந்தையே உட்கார்ந்து பேசுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவை வர்ணிச்சு பேசினாரு. இதை கேட்ட உடனே விஜய் சேதுபதியுமே முத்துக்குமரனை ரொம்பவே பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்மளோட அம்மா அப்பா வந்து நமக்கு குழந்தைகளா மாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்துக்களையும் பதிவு பண்றாரு. அடுத்ததா சௌந்தர்யாங்க. சௌந்தர்யா எழுந்த உடனே பயங்கரமா எல்லா வாரமுமே கிளாப்ஸ் அள்ளும். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல கிளாப்ஸ் சத்தம் கொஞ்சம் கம்மியா இருக்குது. அவங்கள பொறுத்தளவுல என்னோட குடும்பம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தது எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொன்னது மட்டும் கிடையாது, விஜய் சேதுபதி ஒரு கேள்வி வேற கேக்குறாங்க. இல்ல சார், எல்லா வாரமும் நான் எழுந்து நின்னா பயங்கரமா சத்தம் வரும், ஆனா இந்த வாரம் சத்தம் கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ஆடியன்ஸை பொறுத்தளவுல அவங்களோட ஹார்ட்டை இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டாங்கல்ல, அதனால சவுண்டோட ரசிகர்களோட ஹார்ட்டும் உடஞ்சு போச்சு, அதனாலதான் கைத்தட்டல் கம்மியா இருக்குது, இனி வர்ற வாரங்கள்ல கேமை சரியா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. சார், இவ்வளவு நாள் சௌந்தர்யாவுக்கு என்ன சார் ஆடியன்ஸா சார் இருந்தாங்க, பிஆர் தானே சார் இருந்தாங்க. அதாவது ஒரு ஆள் முக ரியாக்ஷனை வச்சு இந்த சீசன்ல தான் இத்தனை நாள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சௌந்தர்யா வேற எதுவுமே பண்ணலையாங்க, எந்த டாஸ்க்லயும் வின் பண்ணது கிடையாது, ஒழுங்கா பேச வராது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், முகபாவனைகளை வச்சு அடுத்தவங்களை கேலி கிண்டல் பண்றது, புல்லிங் பண்றது, இரிட்டேட் பண்றது, இதுதான் அவங்களுக்கு தெரியும். இதையும் கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்ததே நீங்க தானே சார் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்து கேட்கணும் போலயே இருந்துச்சு. இருந்தாலும் இப்படி எல்லாருக்கிட்டையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சரி, உங்களோட உறவினர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது பல பேர் மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல நீங்க வந்து யார் மேலேயாவது முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல, அது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. உடனே ஜாக்லின் எழுந்து, சார் என்னோட குடும்பம் வந்து கண்டிப்பா விஷால் கிட்ட தான் முரண்பாடு இருக்குதுன்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சேன். எதுக்காகனா போன வாரம் கூட நான் ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கறத விஷால் சொல்லியிருப்பாரு, இத பத்தி கேட்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷால் சொன்னதுல எந்த தப்புமே இல்லையம்மா, நீ ஒரு நம்பிக்கை துரோகி தானே, உன் கூட சேர்ந்தவன் எல்லாம் கெட்டு நாசமா தான் போறான். தர்ஷியா உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாம கேம் சூப்பரா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. உன்னை பொறுத்தளவுல விஷாலுக்கும் உனக்கும் இடையில ஏதாவது ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டதே நீ தானே. அது மட்டுமா பண்ண, சௌந்தர்யாவை கூட சேர்த்துக்கிட்ட, சௌந்தர்யா ஓட்டிங்ல உன்னை விட அதிகமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா பின்னாடி பேசுறா, சௌந்தர்யா ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரைய சௌந்தர்யா மேல குத்துன. இப்போ சௌந்தர்யாவோட ஓட்டுகள் கீழே போயிருச்சு, சௌந்தர்யாவோட ஓட்டிங்ல நீ முன்னாடி இருக்கிற. அதே மாதிரிதான் ஜெஃப்ரியை உன் கூட சேர்த்த, ஜெஃப்ரி ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டத்தை உண்டு பண்ண, அவனையும் வெளியே அனுப்பிட்ட. உன்னை பொறுத்தளவுல அடுத்தவன் கேமை எப்படி கெடுக்கிறது, அதுவும் உறவாடி கெடுக்கிறது எப்படி அப்படிங்கறத உன்கிட்ட தான் கத்துக்கணும். இப்போ முத்துக்குமரனோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரன் கூட ஒட்டிக்கிட்டு அலையிற. ஆனா முத்துக்குமரன் மத்தவங்க மாதிரி எல்லாம் இல்ல, நீ எதுக்காக சேர்ற, எதுக்காக இந்த வார்த்தையை பேசுற அப்படிங்கறது எல்லாத்தையும் கணிச்சு உனக்கே செருப்படி கொடுக்கறான்ல. உன் விளையாட்டு முத்துக்குமரன் பழிக்காது அப்படின்னு சொல்லலாம். வேணா மஞ்சரி கிட்ட பழிக்கும். அடுத்த வாரம் மஞ்சரி வெளியே போவாங்க. ஆமாங்க, மஞ்சரியுமே இந்த ஜாக்லினை நம்பிக்கிட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக பல வார்த்தைகள் பேசிட்டு அலையிறாங்க. இந்த வாரம் அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணமே முத்துக்குமரன் ரசிகர்களோட ஆதரவு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த வாரம் அந்த ஆதரவு கண்டிப்பா இருக்காது. அதே மாதிரி ரயான் வந்து என்னோட ஃபேமிலி வந்து என்கிட்டையும் ஜாக்லின் சௌந்தர்யா கிட்டையும் தான் கேள்வி கேட்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்கள பொறுத்தளவுல மஞ்சரி கிட்டையும் முத்து கிட்டையும் கேள்வி கேட்டாங்க, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கடைசியா முத்துக்குமரன் எழுந்து நிற்கிறாருங்க. அவரை பொறுத்தளவுல என்னோட வீட்டுல இருந்து வந்தவங்க குறிப்பிட்டு யாரையும் சொல்லாம எல்லார் மேலையும் ஏதாவது கருத்துக்கள் வைப்பாங்கன்னு நினைச்சேன். எதுக்காகனா எனக்கு பின்னாடி என்னை பத்தி எல்லாருமே பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா எப்படிப்பா இப்படி கரெக்டா கணிக்கிற? எல்லாவனுமே உன் முன்னாடி பேசல, எல்லாவனுமே உன் முதுகு பின்னாடி எவ்வளவோ பேசியிருக்கானுங்க, அதையும் கரெக்டா கணிச்சு விஜய் சேதுபதி சார் முன்னாடியே சொல்றியே அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே முத்துக்குமரனை பத்தி பேசியிருக்காங்க.
எதுக்காகனா அவன் மட்டும்தான் கேம் ஆடினான். தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேமை சரியா விளையாடுறது அப்படின்னா அது முத்துக்குமரன் மட்டும்தான். அந்த ஒரு பதட்டத்துல எல்லாருமே முத்துக்குமரனை டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கறதும் மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே தீபக் எழுந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட மனைவியை பொறுத்தளவுல ஜாக்லினை முழுமையா நம்பலாம், அவளை பொறுத்தளவுல ஃப்ரெண்டுக்காக என்ன வேணாலும் செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா என்னால அப்படி நம்ப முடியல, ஜாக்லின் அப்படிப்பட்டவங்கள இருக்க வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி தீபக்கனை போட்டு உடைச்சிடுறாரு. எப்படின்னு வேற லெவல்ல நீ கண்டிப்பா நாடகக்காரி வந்து நாடகத்துக்காக தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நாடகமே போட்டுக்கிட்டு இருக்கா, மத்தபடி யாருக்கும் உண்மையா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. ஆமாங்க, இந்த இடத்துல விஷால மட்டும் ஜாக்லின் சொல்லல, சௌந்தர்யாவோட பேரையும் சொல்றாங்க. அதாவது சௌந்தர்யா கிட்டையும் என்னோட வீட்டுல இருந்து வந்தவங்க கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து ஜெஃப்ரியை தான் கேள்வி கேட்டாங்க, ஆனா ஜெஃப்ரி கிட்ட கேட்ட அதே கேள்விகளை சௌந்தர்யா கிட்ட கேட்பாங்க அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினோட பிளானே அதுதாங்க, கூட சேர்த்துக்கிட்டு எப்படி அவங்கள காலி பண்றது அப்படிங்கிறது தான் அவங்களோட கேம் பிளேயே. மத்தபடி யாருக்குமே ஜாக்லின் உண்மையா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவுல சௌந்தர்யா அப்பா பேசுனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, எனக்கு முரண்பாடு அப்படின்னா என்னோட குழந்தை மேலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுவரையா சௌந்தர்யா கிட்ட இப்படிப்பட்ட ரியாக்ஷனை பார்த்ததே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா எந்த அளவு நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ராணுவ பத்தியும் பேசுறாரு. அதாவது ராணுவ வந்து கேமுக்காக தான் இப்படிலாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா ராணுவோட தம்பி வந்து ராணுவ வீட்லயுமே இப்படிதான் லூசு மாதிரி ஏதாவது ஒன்ன பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இதை வச்சு ராணுவ எப்பவுமே இப்படிதான் Bigg Boss வீட்டுல பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற சொன்னாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை அசிங்கப்படுத்துறதுக்காகவே ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு பொருள் வருது. வேற ஒன்னும் கிடையாதுங்க, ஒரு புக்கு தான். அந்த புக்ல சௌந்தர்யாவின் சம்பவ சமையல் குறிப்புகள் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. அதாவது காரக்குழம்புன்னு ஒரு குழம்பு பண்ணாங்கல்ல, அந்த குழம்ப கலாய்க்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவின் சம்பவ குழம்புகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக் பிரிண்ட் அடிச்சு வருது. அந்த புக்ல சமையல் குறிப்புகளை நீங்க எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட விஜய் சேதுபதி சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா சும்மா இருக்காம உங்க ஆசீர்வாதத்துல எழுதுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் சேதுபதி சார் செம காண்டாயிராரு. ஏம்மா என்ன கலாய்க்கிற நீ, Bigg Boss வீட்டுல எல்லாரையுமே கலாய்க்கிற மாதிரி பேசி பேசி இப்ப என்னையும் கலாய்க்க தொடங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி செம கான்ல பேசுறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சாரி சார், இல்ல சார், அப்படி இல்ல சார், இப்படி இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. உண்மையாவே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நம்ம என்ன பண்ணாலும் சரி எல்லாத்தையும் கியூட்டுன்னு நம்புறானுங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த நிகழ்ச்சியோட ஒரு முக்கியமான தருணம், அதாவது இன்னைக்கு யார் Eviction ஆக போறாங்க அப்படிங்கறத நான் காட்ட போறேன். இது எனக்கு உண்மையாவே சுத்தமா பிடிக்கல. எதுக்காகனா இவர் என்ன பொறுத்தளவுல என்னோட செல்லமான போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியோட பேர் எடுத்து நீட்டுறாரு. எப்பா தொலைஞ்சாண்டா பொறுக்கி, தொலைஞ்சாண்டா லோக்கல் ரவுடி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமா தானங்க, பிசிக்கல் டாஸ்க்ல கிட்டத்தட்ட லோக்கல் ரவுடி மாதிரி நடந்துக்கிறான் ஜெஃப்ரி. அவனை பொறுத்தளவுல ராணவோட மூஞ்சில குத்தும் போதே அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த செங்கலோ செங்கல் டாஸ்க்ல ரொம்பவே ஒஸ்டா பிஹேவ் பண்ணா. அதுக்கு எதிராக கூட விஜய் சேதுபதி எந்த கேள்வியுமே எழுப்பல. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரிய அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, அதனாலதான் கேள்வி எழுப்பல அப்படிங்கிறது இன்னைக்கு அவர் பேசுறதுல இருந்தே நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு வழியா ஜெஃப்ரியை வெளியே அனுப்புறானுங்க. ஜெஃப்ரி வெளியே போறதுக்கு முன்னாடியே Bigg Boss வீட்டுக்குள்ள பல நாடகங்கள் நடக்குது. உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும் அழ தொடங்கிடுறாங்க. ஜெஃப்ரி வந்து யாரும் அழக்கூடாது, எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, நான் என்ன கேம்ல இருந்தானே வெளியே போறேன், வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா பேசுற மாதிரி பேசுறாரு. அது மட்டும் இல்லாம ஜாக்லின் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, என்னை பொறுத்தளவுல வாரம் வாரம் ஒவ்வொரு ஆளு கூட சேர்ந்துகிட்டு சேஃப் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, நான் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, நான் நார்மலா தான் எல்லார்ட்டையும் பேசி பழகினேன் அப்படிங்கிற மாதிரி அவரை இந்த இடத்துல நியாயப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. எப்பா உன்னை பொறுத்தளவுல நீ ஒரு சேஃப் கேம் பிளேயர் தான், எந்த இடத்துல இருந்தா Nomination ல வரமாட்டோம், இல்லனா Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கறத வச்சுதான் நீ ஆட்கள் கூட சேர்ந்து சுத்தினியே தவிர பாசத்திலேயோ அன்புலயோ நட்புலயோ நீ யாரு கூடயுமே சேர்ந்து சுத்தல, உன்னோட சுயநலத்துக்காக பல பேரை பயன்படுத்திக்கிட்ட அப்படிங்கறத உண்மை. இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து நான் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நம்புங்க, பாக்குற எல்லாருமே நம்பிக்கைங்க, அவன் ரொம்பவே நல்லவனா. அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கூட மேடையில போய் நிக்கிறாரு. அந்த இடத்துக்கு போன உடனே விஜய் சேதுபதி சார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும்டா, நீ என்னோட செல்லம்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பாராட்டுறாரு. சார் உங்களோட செல்லம் அப்படிங்கறதுனாலதான் அவன் 84வது நாள் வர வந்திருக்கான், இல்லனா வந்திருக்கவே மாட்டான். அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரிக்கு பல அட்வைஸ கொடுக்கறாரு. அட்வைஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா, தம்பி என்ன தப்பா நினைச்சுக்காதப்பா, உன்னோட வயசுல பெரியவன் அப்படிங்கறதுக்காக என்னடா இந்த ஆளு இப்படிலாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்காத, உன்னோட நல்லதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்க வேற செய்யறாரு. எதுக்காகனா யார் அட்வைஸ் பண்ணாலும் இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல அவங்கள அசிங்கப்படுத்துவான், இவனோட ரியாக்ஷன்லயே அசிங்கப்படுத்துவான். எப்பா என்ன இந்த இடத்துல அசிங்கப்படுத்துறாத அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டு வாங்குற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னப்பா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசணும்னு ஆசைப்படுறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆமா சார் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதுல தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எதையும் பத்தி கவலைப்படாதீங்க சார், சூப்பரா கேம் ஆடுங்க, என்ன கேம்ல இருந்தா நான் எவிட் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதே நேரத்துல ஜாக்லின் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வெளியே போறதை பத்தி எனக்கு வருத்தம்லாம் கிடையாது, நான்லாம் செம ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
பவித்ரா அன்ஷிதாவை பொறுத்தளவுல உங்களோட கேமை சிறப்பா விளையாடுங்க, சோகமா விளையாடாதீங்க, உங்களுக்காக நீங்க தான் ஆடணும், நான் அப்படி விளையாடல அப்படிங்கறதுக்காக தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்காக இவர் ஆடின மாதிரி இந்த இடத்துல காட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்ன 3 பேர் நாமினேட் பண்ணிட்டாங்க, அது யாரு அப்படிங்கறது தெரியல, அதனாலதான் நான் வெளியே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கதறாரு. இல்லை, அந்த 3 பேர் நாமினேட் பண்ணதுனாலதான் நீ வெளியே போனியா? இல்லடா, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள நீ பண்ண வேலையினாலதான் வெளியே போன. இதை நம்மளே சொல்லணும்னு நினைச்சோம், ஆனா அந்த இடத்துல இருந்த விஜய் சேதுபதியே அதை சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கொஞ்சம் நார்மலா பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த பல பேர் வந்து அவங்க குழந்தைகளுக்காக பேசும் போதும் வந்த எல்லாருமே ஜெஃப்ரி நல்லா வரணும் அப்படிங்கறத ஆசைப்பட்டாங்க. உன்னை பொறுத்தளவுல நீ ஜெயிக்கணும் அப்படிங்கறத மட்டுமே எண்ணமா வச்சு கடுமையா ஓல, கண்டிப்பா நீ ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கிறது நீ மட்டும் ஜெயிக்கிறது கிடையாது, உன்னை சார்ந்த நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் சொன்னதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ ஜெயிக்கிறதுனா நீ ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அதுல வேறொரு அரசியல் சாயத்தை இந்த இடத்துல விஜய் சேதுபதி பூசுறதுக்கு முயற்சி பண்றாரு. சார், உண்மையாவே நீங்க ஜெஃப்ரிய ஒரு சமுதாயமா பார்த்ததுனாலதான் அவன் பண்ண தவறுகளை எந்த இடத்துலயுமே கண்டிக்கல. கண்டிச்சோம் அப்படின்னா நமக்கு பேக் ஃபயர் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துலதான் ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டும் கொடுக்கல, எல்லோ கார்டும் கொடுக்கல, அவனை வார்ன் பண்ண கூட இல்ல. இது எங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க என்னமோ நேர்மையா நடந்துகிட்ட மாதிரி இந்த இடத்துல பாவலா கட்டாதீங்க, எப்படியோ ஜெஃப்ரியை வெளியே அனுப்பிட்டீங்கல்ல அது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடு இருந்துச்சே தவிர பெருசா எந்த ஒரு வெங்காயமும் கிடையாது. இருந்தாலும் ஜெஃப்ரி வெளியே போறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடுறாரு. பாட்டெல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அன்பு மழை பொழிஞ்சு ஜெஃப்ரியை வழி அனுப்பி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியோட எபிசோடு முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா, பவித்ரா, சௌந்தர்யா இவங்க 3 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து என்ன அம்மா மாதிரி ஜெஃப்ரி நினைச்சான், நானுமே அவங்கிட்ட அப்படிதான் நடந்துகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு அழுது சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா வந்து ஜெஃப்ரியை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், நான் தான் அவனை நாமினேட் பண்ணேன், ஆனா அதெல்லாம் எனக்கு வருத்தமே கிடையாது, அது என்னோட கேம், இருந்தாலும் ஒரு நண்பனா ஜெஃப்ரியை நான் மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு அழுது சீன் கிரியேட் பண்ணிருக்காங்க. போதுமா உங்களோட நாடகம் எல்லாமே? ஆமாங்க, இவ்வளவு நாள் இவங்க நடிப்பெல்லாம் பார்த்தது போதாதா? இந்த அன்ஷிதாவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் முதல் வாரத்துல இருந்து இப்ப வர அழுது பல நாடகங்களை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் சீரியல்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, எந்த இடத்துல எல்லாம் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் இவங்க நினைச்ச உடனேயே அழுகையும் வந்துருது, கண்ணுல இருந்து தண்ணியும் வந்துருது. வேற லெவல் நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட இப்படி முடிச்சிருக்கானுங்க. நாளைக்கான எபிசோட்ல அன்ஷிதா வெளியேறாங்க. இந்த நேரம் விஷால் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல அவ்வளவுதாங்க, வேற எதுவும் கண்டென்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா வரணும்னு ஆசைப்படுறவங்க உங்களோட ஓட்டுகளை முத்துக்குமரனுக்கு மட்டுமே போடுங்க. முத்துக்குமரன் கூட பல நாடகக்காரிகள் நாடகமாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும், முத்து என்னோட நண்பன் அப்படிங்கிற மாதிரி முத்து முதுகுல குத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
அதனால முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல வேற யாரையும் நம்பாம உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க, ஓட்டை சிதறடிக்காதீங்க அப்படிங்கிறது என்னோட சின்ன வேண்டுகோள். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, உங்களோட ஓட்டு யாருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.